வடக்கு தெற்கு என்று உப்பு கிடையாது, உப்பு உப்புதான். சபையில் அர்ச்சுனா சுனில் ஹந்துநெத்தி கருத்து மோதல். அத்தியாவசிய மருந்துகளுக்கு கடும் பற்றாக்குறை, சஜித் தெரிவிப்பு. பாதாள உலக கும்பலூடாக எதிர்க்கட்சியின் எம்பிக்களை கொலை செய்ய திட்டமா? அரசிடம் தயாசிறி கேள்வி. மகாவலி நிலங்களில் சமல் ராஜபக்ச செய்த மோசடி, சபையில் அம்பலமான தகவல். நாடாளுமன்ற ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் 3 மடங்கு அதிகரிப்பு. எம்மை சிறைக்கு அனுப்புவதால் மக்கள் பிரச்சினை தீராது, நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. யாழில் கடத்தப்பட்ட யுவதி, வெளியான பரபரப்பு காணொளி, போலீசார் தீவிர தேடுதலில். பிள்ளையான் தொடர்பில் உயர் நீதிமன்றம் எடுத்துள்ள முடிவு. அவசரமாக தரையிறக்கப்பட்ட இந்திய விமானம், வெளியான பரபரப்பு காணொளி. தற்சமயம் எமது நாட்டில் மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவி வருகிறது. இந்த நிலையில் 109 வகையான மருந்துகளுக்கு இவ்வாறு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் மருத்துவமனை கட்டமைப்பில் மேலும் 50 வகையான அத்தியாவசிய மருந்துகளுக்கும் பற்றாக்குறை நிலவி வருகின்ற நிலையில் இவற்றில் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், வலி நிவாரணிகள், இன்சுலின், இதய நோய் மருந்துகள் மற்றும் உபகரணங்களுக்கும் கடுமையான பற்றாக்குறை நிலவி வருகின்றன. இவ்வாறான பின்புலத்தில் இதுகுறித்து பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எழுப்பிய கேள்விகளுக்கு இன்னும் தீர்வுகள் முன்வைக்கப்படவும் இல்லை, பதில்கள் வழங்கப்படவும் இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று தெரிவித்தார். விசேட கூற்றொன்றை முன்வைத்து இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் இவை பொதுமக்களால் எழுப்பப்படும் கேள்விகள் ஆகும். இன்றும் கூட தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவது குறித்து சுகாதார அமைச்சு பேசி வருகின்றது. ஆனால் மருந்து பற்றாக்குறை தொடர்பிலோ அல்லது சுகாதாரத்துறை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கோ எந்த பதிலும் இல்லை. நாட்டு மக்களின் வாழும் உரிமையை பாதுகாப்பதற்கு இந்த அரசாங்கத்திற்கு எந்த ஆர்வமும் இல்லை. இலவச சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதற்கும் இந்த அரசாங்கம் ஆர்வம் காட்டுவதாக இல்லை. LP 8.1 எனப்படும் கோவிட் மாதிரிகளின் துணை மாறுபாடு தற்போது சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தியா மற்றும் ஹாங்காங்கில் பரவி வருகின்றன. இந்த துணை வகை மாறுபாடுகள் குறித்து நமது நாட்டில் எந்தவித பரிசோதனைகளும் நடைபெறுவதாக காண முடியவில்லை. இந்த துணை மாறுபாடு பிரிவுகள் தொடர்பாக எமது நாட்டிலும் பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். மருத்துவமனைகளில் இந்த அறிகுறிகளை காண்பிப்பவர்களுக்கு கூடிய கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். அவ்வாறே சின்னம்மை பரவுவதாலும் கடுமையான பிரச்சினைகள் எழுந்துள்ளன. இதற்கு குறைந்தபட்சம் 6 வாரங்கள் தொடராக சிகிச்சை அளிக்க வேண்டும். இந்த நோய் பரவுவதற்கான சாத்தியம் அதிகரித்து காணப்படுகின்றன. எனவே இதற்கும் தெளிவான திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்று அவர் இங்கு சுட்டிக்காட்டினார்.
வடக்கு தெற்கு என்று உப்பு கிடையாது, எப்பொழுதும் உப்பு உப்புதான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சபையில் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் அர்ச்சுனா சுனில் ஹந்துநெத்தி இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இவ்வாறு தெரிவித்தார். இருவருக்கும் இடையே இடம்பெற்ற கருத்து மோதலில் சுனில் ஹந்துநெத்தி தெரிவிக்கையில், வடக்கு உப்பை தெற்குக்கு அனுப்ப வேண்டாம் என்று கூறினார்கள். ஆனையிறவு உப்பை அனுப்பாதீர்கள் என்றார்கள். வடக்கு உப்பு தெற்கு உப்பு என்று ஒன்றுமில்லை. இப்பொழுதெல்லாம் ஒரு உப்புதான். பிரபாகரனின் உப்பு அப்போது இருந்திருக்கலாம். நீங்கள் பொய்யான வாக்குறுதிகளை அப்போது அளித்திருந்தீர்கள். ஆனையிறவு உப்பை நீங்கள் அனுப்ப வேண்டாம் என்று கூறினீர்கள். 2012 முதல் புத்தளத்தில் ரஜலுணு உப்பு இருந்தது. அந்த காலத்தில் அதை நாங்கள் மாற்றம் செய்துள்ளோம். ரஜலுணு உப்பு கிடையாது, ஆனையிறவு உப்பு கிடையாது. உப்பு என்றால் உப்புதான். அதை நாங்கள் மாற்றியமைக்கவில்லை. அர்ச்சுனா, நீங்கள் இங்கே நகைப்புகளை செய்ய வேண்டாம். இவர்களுக்கு தலைப்பு ஒன்று இல்லை என்றால் ஏதாவது ஒன்றை பிடித்துக் கொண்டு வருவார்கள். ஆனையிறவு மக்கள் உங்களைத்தான் தாக்குவார்கள். அங்கு செல்லாதீர்கள். இந்த உப்பு தொடர்பில் வந்த பிரச்சினை நல்லது. இப்போது உப்புக்கான பிரச்சினை தீர்க்கப்பட்டிருக்கின்றது. உப்பு துறைமுகத்திற்கு வந்திருக்கின்றது. அடுத்ததாக 2-3 நாட்களுக்குள் கடைகளிற்கும் அனுப்பி வைக்கப்படும். இந்த அரசாங்கம் அதற்கு பொறுப்பு. அடுத்ததாக நீங்கள் ஒரு பாம்பை பிடித்துக் கொள்ளுங்கள். சாரை பாம்பு ஏனும் பிடித்துக் கொள்ளுங்கள். ஆகவே இல்லாத பிரச்சனைகளை இங்கே எழுப்ப வேண்டாம். பாராளுமன்ற நேரத்தை வீணடிக்க வேண்டாம். 3 நாட்கள் உப்பை பற்றி கதைத்து விட்டீர்கள் என்றார். இதையடுத்து அர்ச்சுனா தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு என்று ஒரு உப்பு கிடையாது. நாங்கள் எந்த இடத்திலும் ரஜலுணு ராஜலுணு என்று கூறவில்லை. வடக்கு உப்பை தெற்கு பகுதிக்கு அனுப்ப வேண்டாம் என்று நான் கூறவில்லை. வடக்கு உப்பை தெற்கு பகுதிக்கு வழங்குவதற்கு நான் உதவி செய்கின்றேன். இது சிறப்புரிமை சட்டத்தில் வருகின்றது. எந்த ஒரு உறுப்பினரும் அவரவர் தொடர்பான விடயத்தை குறிப்பிட்டால் அவர் தண்டனை சட்டை கோவை பிரிவின் கீழ் அதற்கான பிரச்சனையை எழுப்ப முடியும். நான் உங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டேன். நான் ஒருபோதும் கூறவில்லை. அங்கிருந்து கூற வேண்டாம். நீங்கள் இதை எழுத்து மூலம் அறிவிக்க வேண்டும் என்றார்.
එකේ තිබ්බ ලුණු ප්‍රභාකරන්ගේ ලුණු කිව්වලු. ඒක දකුණට මම දැන් ආපහු සිංහලෙන් කියන්නම්. ඔයාලා සිංහලෙන් කිව්වොත් තේරෙනවානේ. එතකොට සිංහලෙන් කියනනම් එහෙම උතුරයි නැගෙනහිරයි කියලා ලුණු මුකුත් නෑ. ඒක ගැන මං කතා කරේවත් නෑ. මේක ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න පුළුවන්. ඩිෆමේෂන් එකක් බලන්න මේ 190 පීනල් කෝඩ් සෙක්ෂන් එකේ මන්ත්‍රීතුමා කෙනෙක් කතා කරපු නැති එකක් කතා කරොත් ඩිෆමේෂන් එකක් ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් කරුණාකරලා your deputy speaker මට ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න දෙන්න. දෙවෙනි එකක් තමයි මේ රටේම අපි කවදා හොනරබල් ස්පීකර් එහෙම කවදාවත් කොහේ දැනකටවත් මං කිව්වේ නෑ මේක රජ ලුණු රාජ ලුණු ඒක කිව්ව කවදාවත් කිව්වේ නෑ. එතන ඉන්න මිනිස්සු උද්ඝෝෂණ කරනවා මේගොල්ලෝ ජොබ් එකකින් එළිය එලවලා තියෙනවා. එතකොට මම 27(2) දාලා තියෙනවා ඩෙපියුටි ස්පීකර් ඒගොල්ලෝගේ ජොබ් එක අයින් කරන්න එපා කියලා විතරයි කතා කරේ. මම කිව්වේ නෑ මේක කොටිගේ ලුණු උතුර ලුණු දකුණට ගෙයින්න දකුණට පැක් කරන්න ලස්සනට අඩුම ගානට විකුණන්න. ඒකට අපි උදව්වක් කරන්නම් කියලා කියලා තියෙන්නේ. මේක Deputy Speaker, let me raise this concern as a privilege issue. If you go to the section B, section A, on 23rd of Privilege Act, that says clearly එක කියනවා.
If any member shall raise a defamation statement, is section 8, he will be punished under the penal code section 990. I will raise this question as a privilege issue. This is a serious concern. මම සිංහලෙන් කියන්නම්. මගේ my mother promise Sunil අයියා.
Honourable member, you have been understood.
මං කවදාවත් එහෙම කවදාවත් කිව්වේ නෑ. Please don't do that.
Honourable member.
ඔයාට කතා කරන්න ඕන මීඩියාට එන්න ඕන නම් මගේ ළඟට එන්න. මගේ ළඟට ආවොත් ලස්සනට මීඩියාවට පේනවා. හැබැයි ඔතන ඉඳන් මෙහෙම ජරා කතා කියන්න එපා.
Honourable member, may sit down, please.
කොහේ එක එක අවස්ථාවක්වත් Honorable Speaker, එක
Your privilege issue, you have to make a request to the speaker in writing, please. Yeah.
பல்கலைக்கழக மாணவ விடுதிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமரும் கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான திகதி அறிவிக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எம்மை சிறைக்கு அனுப்பினால் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடையாது. எம்மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தின் ஊடாக தீர்த்துக் கொள்கிறோம். ராஜபக்சக்களையும் கடந்த அரசாங்கங்களையும் விமர்சித்துக் கொண்டிருக்காமல் சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள் என்று srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 7 மாதங்கள் நிறைவடைந்துள்ளன. வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வதற்கு அரசாங்கம் இதுவரையில் என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது? உப்பு பிரச்சினைக்கு தீர்வு காணாதவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வது சந்தேகத்திற்குரியதே. நாட்டு மக்கள் மரமுதிரிகை சாப்பிடுவதை போன்று உப்பு சாப்பிடுவதில்லை என்று அரசாங்கம் பொறுப்பற்ற வகையில் பதிலளிக்கிறது. உணவின் அடிப்படை பொருளாகவே உப்பு காணப்படுகிறது. ஆகவே உப்பு உற்பத்தியில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைகளுக்கு உடன் தீர்வு காணுங்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நானும் ராணுவ வீரன் என்று குறிப்பிட்டுக் கொண்டு திரிந்தவர்கள் தற்போது தலைமறைவாகியுள்ளார்கள். ராணுவத்தில் சேவையாற்றிய பலர் இன்று ஆளும் தரப்பில் உள்ளார்கள். பலர் பதில் அமைச்சர்களாகவும் உள்ளார்கள். ராணுவ வீரர்களை வீரர்கள் என்று குறிப்பிடும் தற்துணிவு இவர்களுக்கு கிடையாது. தேர்தலுக்கு முன்னர் ராணுவ வீரர்களை சிப்பாய் என்று குறிப்பிடவில்லை. அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் குறைபாடுகளை எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும் போது அதனை அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் எதிர்க்கட்சியினர் இலக்கு வைக்கப்படுகிறார்கள். எம்மை சிறைக்கு அனுப்பி மக்களின் அடிப்படை பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது. எம்மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தின் ஊடாக தீர்த்துக் கொள்கிறோம். சமூக கட்டமைப்பில் நிலவும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு ராஜபக்சர்கள் காரணம், கடந்த அரசாங்கம் காரணம் என்று ஆட்சிக்கு வந்தவுடன் குற்றம் சாட்டினீர்கள். இனியும் இந்த குற்றச்சாட்டு செல்வாக்கு செலுத்தாது. ஏனெனில் 6 மாதங்கள் கடந்துவிட்டன. ஆகவே போலியான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள் என்றார்.
முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ச அரசியல் நண்பர்களுக்கு எந்தவித அடிப்படையும் இல்லாமல் ஏக்கர் கணக்கில் மகாவலி நிலங்களை வழங்கியதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே குற்றம் சாட்டினார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எம்பிலிப்பிட்டியவில் உள்ள வளவே வலயத்தில் உள்ள மகாவலி நிலங்கள் எந்த ஒரு சாத்தியக்கூறு ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாமல் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வளவே வலயத்தில் மகாவலி நிலங்களை வழங்கும் செயல்முறையை மறுபரிசீலனை செய்து எந்த ஒரு உற்பத்தி பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தப்படாத நிலங்களை கையகப்படுத்துமாறு ஹேஷா விதானகே அரசாங்கத்தை வலியுறுத்தினார். மேலும் இந்த நிலங்கள் உண்மையில் பயிர் செய்யும் அல்லது சாத்தியமான திட்டங்களை தொடங்க நம்பும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். அதேவேளை சில நிலங்கள் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட நிலங்கள் குறித்து புகார்கள் வந்தால் விசாரணைகள் தொடங்கப்படலாம் என்றும் காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை துணை அமைச்சர் சுசில் ரணசிங்க இதன்போது குறிப்பிட்டார். மே மாதத்துக்கான அஸ்வஸ்ம நலன்புரி கொடுப்பனவு இன்று பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 14 லட்சம் அஸ்வஸ்ம பயனாளி குடும்பங்களுக்காக அரசாங்கம் 11 பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான தொகையை ஒதுக்கியுள்ளது. அதன்படி அஸ்வஸ்ம நலன்புரி திட்டத்தை பெறும் பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகளின் மூலம் மே மாதத்துக்கான கொடுப்பனவினை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 764 மற்றும் 769 ஆகிய வழித்தடங்களின் பேருந்து சேவைகளை காங்கேசன்துறை ரயில் நிலையத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்திற்கு அமைவாக பேருந்து சேவையை ஒழுங்குபடுத்தி கண்காணிப்பதாக யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஆளுநர் செயலக கூட்டத்தில் உறுதி அளித்திருந்த நிலையில் அதனை செயற்படுத்துமாறு பிரதி போலீஸ் மா அதிபருக்கு தொலைபேசி ஊடாக ஆளுநர் அறிவுறுத்தினார். யாழ்ப்பாணத்தில் 769 வழித்தட சேவையில் ஈடுபட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்கள், சாரதிகள், நடத்துனர்கள் வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து இந்த அறிவித்தலை ஆளுநர் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதற்கு எதிராக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உயர் நீதிமன்றம் திகதியொன்றை முடிவு செய்துள்ளது. இந்த மனு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மஹிந்த சமயவர்த்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிள்ளையான் தாக்கல் செய்த குறித்த மனுவை ஜூன் 17ஆம் தேதி பரிசீலிக்க உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அத்துடன் மனுவில் சிஐடியின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி சிஐடியின் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் இமேஷா முத்துமாலி, பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக மட்டக்களப்பில் உள்ள தனது கட்சி அலுவலகத்தில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது ஏப்ரல் 8ஆம் தேதி அங்கு வந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் தான் கைது செய்யப்பட்டதாக மனுதாரரான பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 12ஆம் தேதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க விசாரணைக்காக அவரை 90 நாட்கள் தடுத்து வைக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் நேற்றைய தினம் யுவதியொருவர் கடத்தப்பட்ட நிலையில் காவல்துறையினர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்துள்ளனர். பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை காவல் நிலையத்திற்கு சென்றனர். இதன்போது அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை காவல்துறையினர் தெரிவித்தனர். பின்னர் பெண் வீட்டாரின் கட்டாயத்தின் பேரில் இந்த வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது வந்துவிட்டதால் அவர்களை பிரிக்க முடியாது, அவர்களது விருப்பம் போல சேர்ந்து வாழலாம் என தீர்ப்பளித்தது. இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்திச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இதுகுறித்து தெல்லிப்பளை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதுடன் காயமடைந்த இளைஞன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். யுவதியை கடத்திச் செல்லும் போது காணொலியானது அந்த பகுதியில் காணப்படும் சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கும் நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட தெல்லிப்பளை காவல்துறையினர் தேடுதல் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் புதிய கோவிட்-19 திரிபு பரவும் அபாயம் இல்லை என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். சமீபத்திய வாரங்களில் பல ஆசிய நாடுகளில் புதிய கோவிட்-19 திரிபு பரவி வருவதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. இதை கருத்தில் கொண்டு தேசிய அளவில் பொது சுகாதாரத்தை தயார்படுத்தவும் பாதுகாக்கவும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையில் சாதகமான தொற்றுநோய் சூழ்நிலைகளை முன்கூட்டியே அடையாளம் காண்பதற்காக ஆய்வக ஆய்வு முறையும் செயற்பாட்டில் உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இருப்பினும் முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு குறைபாடு உள்ளவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்துவது அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடிக்கடி கை கழுவுதல், இருமல் மற்றும் தும்பும் போது மூக்கு மற்றும் வாயை மூடுதல் உட்பட அடிப்படை சுகாதார நடைமுறைகளை எல்லா நேரங்களிலும் பராமரிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சுகாதார அதிகாரிகள் கோவிட்-19 திரிபுகளில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணித்து வருவதால் அவர்கள் வழங்கும் தகவல்களுக்கு மட்டுமே கவனம் செலுத்துமாறு சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறார். இதேவேளை கோவிட்-19 தொற்றின் உபதிரிவான JN1 திரிவு தொடர்பில் பதற்றமின்றி ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரியல் கற்கைகள் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜீவந்தர கோரிக்கை விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திரிவு இதுவரையில் இலங்கையில் பதிவாகவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக கும்பலுக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் நேரடி தொடர்பு இருப்பதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. இது பாதாள உலக குழுவினர் ஊடாக எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களை கொலை செய்வதற்கான வேலை திட்டத்தின் ஆரம்பமா என்ற சந்தேகம் எழுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தவர் மேலும் குறிப்பிடுகையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற சுயேட்சை குழுக்களை அழைத்து அவருக்கு சிறப்புரிமைகளை வழங்குவதாக கூறி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆதரவை கோரியிருக்கின்றார். இதற்கு முன்னர் எந்த ஒரு ஜனாதிபதியும் செய்யாத வெட்கப்படக்கூடியதொரு செயலையே தற்போதைய ஜனாதிபதி செய்திருக்கின்றார். முறையற்ற விதத்திலாவது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதே அரசாங்கத்தின் தேவையாக உள்ளது. கட்சிகளில் போட்டியிட முடியாத கள்வர்களே சுயேட்சை குழுக்களில் களமிறங்குகின்றனர் என தேசிய மக்கள் சக்தி கூறியது. கள்வர்களை கைது செய்வதாக கூறிய தேசிய மக்கள் சக்தி தற்போது கள்வர்களுடன் இணைந்தே ஆட்சியமைக்க முயற்சிக்கிறது. கள்வர்களோடு எவ்வாறு அரசாங்கம் ஆட்சியமைக்கப் போகிறது? தேசிய மக்கள் சக்தியிலும் JVPயிலும் காணப்பட்ட நேர்மை தற்போது முற்றாக காணாமல் போயுள்ளது. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய கட்சிகள் எவை? அந்த கட்சிகளில் யார் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவர் என்பதை பகிரங்கமாக கூறுமாறு நாம் பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் வலியுறுத்தினோம். எனினும் சபாநாயகர் உட்பட ஆளும் தரப்பு எம்பிக்களால் அதற்கு இடையூறு விளைவிக்கப்பட்டது. இது மிகவும் பாரதூரமானதொரு கருத்தாகும். அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதாள உலக குழுக்களுடன் நேரடியாக தொடர்பு பட்டுள்ளனர் என்பதே அரசாங்கத்தின் வாதம். நாம் ஆளும் தரப்பின் குறைகளை சுட்டிக்காட்டும் போது பாராளுமன்றத்திற்கு வெளியில் எமக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரவுக்கு கடிதம் மூலம் உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் ஏதேனும் ஒரு எதிர்க்கட்சி எம்பி கொல்லப்பட்டால் அந்த பழியை நேரடியாக பாதாள உலக குழுவின் மீது சுமத்த முடியும். எதிர்க்கட்சிகளுக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் தொடர்பிருப்பதாக கூறி இரு தரப்புக்கும் இடையிலான மோதலே மரணத்திற்கு காரணம் என்று அரசாங்கம் தெரிவிக்கக்கூடும். பாதாள உலக குழுவினரால் எதிர்க்கட்சி எம்பிக்களில் யாராவது கொல்லப்பட்டால் அதற்கான பொறுப்பை அரசாங்கமே ஏற்க வேண்டும். பாதாள உலக குழுவினர் ஊடாக எதிர்க்கட்சி எம்பிக்களை கொல்வதற்கான ஆரம்பம் இதுவா என்ற சந்தேகம் எழுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்த சுயேட்சை குழு உறுப்பினர்களில் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் பிரதிநிதிகள் இருந்தனர். அவ்வாறெனில் அரசாங்கம் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடனா பயணிக்கிறது? பாதாள உலக குழுவினருடனும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடனும் இணைந்து அரசாங்கம் ஆட்சி அமைக்க முற்படுகிறது. இதனூடாக எதிர்க்கட்சிகளின் குரலை முடக்குவதே அரசாங்கத்தின் திட்டமாகும் என்றார். லஞ்சம் வாங்கும் போது கைது செய்யப்பட்ட வவுனியா பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வவுனியா பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெறப்பட்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பிலிருந்து வருகை தந்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்டவர் இன்றைய தினம் வவுனியா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவரை வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இதேவேளை பாதுகாப்புகளை அடிப்படையாக கொண்டு 27ஆம் தேதி வரை அவரை யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த வழக்கு 27ஆம் தேதிக்கு பின்னர் கொழும்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற சாதாரண ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணத்தை 3 மடங்கு அதிகரிக்க நாடாளுமன்ற சபைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி நாடாளுமன்ற ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் முந்தைய விலையில் 1000 ரூபாவாக இருந்தது. புதிய திருத்தத்தின்படி சாதாரண ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் 3600 ரூபாவாக அதிகரிக்கும். நாடாளுமன்ற நிர்வாக அதிகாரிகளின் உணவு கட்டணத்தை 1500 ரூபாவிலிருந்து 4000 ரூபாவாக உயர்த்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் சமர்ப்பித்த முன்மொழிவை தொடர்ந்து மாதாந்த உணவு கட்டணம் அதிகரிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். நாடாளுமன்ற ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மதிப்பாய்வு செய்யப்படுகிறது. இதற்கிடையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தினசரி உணவு கட்டணம் அண்மையில் 2000 ரூபாவாக உயர்த்தப்பட்டது. நாட்டின் பொருளாதார பிரச்சினைகள் எதற்கும் அரசிடம் தீர்க்கமான தீர்வுகள் இல்லை. இனியொரு நெருக்கடி வருகிறதா? வந்தால் நாடு தாங்குமா என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தைத்த ஆடை ஏற்றுமதி துறைசார் ஆடை தொழிற்சாலை ஒன்று 1400க்கும் அதிகமான தொழிலாளர்களை விலத்திவிட்டார்கள். ஏற்கனவே பல பிரபல ஆடை தொழில் முனைவர்கள் சத்தமில்லாமல் தம் தொழிற்சாலைகளை இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் கொண்டு போகிறார்கள். ட்ரம்ப் வரி விவகாரத்தின் பிரதிபலிப்பு இதுவாகும். அது இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. ட்ரம்ப் நிர்வாகத்துடன் நாம் பேசிவிட்டோம். இதோ srilanka யுஎஸ் கூட்டறிக்கை வருகிறது என ஜனாதிபதியே கூறினார். ஆனால் அதெல்லாம் இல்லை. நூற்றுக்கணக்கான நாடுகளுடன் ஒவ்வொன்றாக கூட்டறிக்கை வெளியிட முடியாது.
இலங்கை அரசின் விளக்கம் பிழை என நான் கேட்டபோது அமெரிக்க தரப்பிலிருந்து விளக்கம் தந்தார்கள். இன்று வெளிநாட்டில் கடன் வாங்க முடியாத இலங்கை அரசு என்ன செய்கிறது? பணவீக்கம் கூடும் என்பதால் IMF நிபந்தனை காரணமாக பணத்தால் அச்சடிக்கவும் முடியாது. இந்த நிலையில் 2024 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரைக்குள் மட்டும் உள்நாட்டு கடனாக திரைசேரி உண்டியல்கள் விற்று 44,000 கோடி கடன் வாங்கி அரசு ஊழியர் சம்பளம் மற்றும் செலவுகளை சமாளிக்கிறது. வெளிநாட்டிலிருந்து இந்தியா, சர்வதேச நாணய நிதி, உலக வங்கி போன்றவை தரும் நன்கொடை, குறைந்த வட்டி அல்லது வட்டியில்லா கடன்கள் மட்டுமே. 2024ஆம் ஆண்டு 5% இருந்த பொருளாதார வளர்ச்சி இவரிடம் 3.5% இருக்கும் என ஆசிய அபிவிருத்தி வங்கியும் 3.4% என உலக வங்கியும் கூறுகிறது. அடுத்த வருடம் இது 3.2% குறையலாம் என அதே ஆசிய அபிவிருத்தி வங்கி கூறுகின்றது. இதில் 2028ஆம் ஆண்டிலிருந்து வெளிநாட்டு கடன் தவணைகள் செலுத்த வேண்டும். உள்ளாட்சி தேர்தல் திருவிழா முடிவுக்கு வருகிறது. சந்ததி அடங்க உண்மை பிரச்சினைகள் மேலே எழுகின்றன. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு இல்லாத அரசு அதே பழைய எதிர்க்கட்சி கால அரசியல் செய்து அரசு செலவுகளை குறைக்கிறோம், திருடர்களை பிடிக்கிறோம் என்று சொல்லி சொல்லியே காலத்தை ஓட்டுகிறது. செலவுகளை குறைப்பது, திருடர்களை பிடிப்பது நல்ல விடயம்தான், நாம் ஆதரவளிக்கின்றோம். ஆனால் இது மட்டும் அரசாங்கமல்ல என்று சொன்னால் இவர்களுக்கு விளங்குவது இல்லை. ஜனாதிபதி தேர்தல், இந்த உள்ளாட்சி தேர்தல் ஆகியவற்றில் பெறுபேறு எப்படி இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆளுகின்ற அனுர அரசாங்கத்திற்கு தெளிவான மக்கள் ஆணை கிடைத்தது. ஆகவே அவர்கள்தான் நாட்டை தொடர்ந்து ஆளப்போகிறார்கள், ஆளவும் வேண்டும். ஆனால் பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும். உள்ளூராட்சி தேர்தல் திருவிழா முடிவுக்கு வருகிறது. சந்ததி அடங்கு உண்மை பிரச்சனைகள் மேலே எழுகின்றன. இனி கட்சி அரசியல் சண்டைகளை நிறுத்திவிட்டு அரசும் எதிர்க்கட்சிகளும் இவற்றை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றார். திடீரென ஏற்பட்ட ஆலங்கட்டி மழை காரணமாக நடுவானில் பயணித்துக் கொண்டிருந்த இந்திய பயணிகள் விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது பயணிகளை கடும் அச்சத்தில் ஆழ்த்திய இந்திய பயணிகள் ஜெட் விமானத்திற்கு கணிசமான சேதம் ஏற்பட்ட போதிலும் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளது. இந்திய விமான சேவையின் இண்டிகோ விமானமானது நேற்றைய தினம் புதுடில்லியிலிருந்து காஷ்மீர் ஸ்ரீநகருக்கு பயணித்துக் கொண்டிருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வழக்கமாக 1.5 மணி நேரம் எடுக்கும் இந்த பயணம் வழியில் திடீரென பெய்த ஆலங்கட்டி மழை காரணமாக பாதிக்கப்பட்டதாக இண்டிகோ நிறுவனத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. அதேவேளை விமானத்தின் முன்பகுதியில் சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் பயணம் பாதியில் நிறுத்தப்பட்டு விமானம் உடன் தரையிறக்கப்பட்டதாக இண்டிகோ குறிப்பிட்டுள்ளது. மேலும் சம்பவத்தின் போது பயணிகள் மிக அச்சமடைந்த நிலையில் விமானத்தில் பயணித்த ஒருவர் அவற்றை காணொலியாக பதிவிட்டு தனது எக்ஸ் தளத்தில் இடுகையிட்டுள்ளார்.